நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இப்படி நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுமா?
ஆமாம் சுபினு, லாஸ்ட்டாக நம்ம வீட்டுக்கு தெரியுமா பிள்ளைங்கள்லாம் வந்த அன்னைக்கு சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் சாப்பிட்றோம்.
என்ன சுபினே, எங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுற போல இருக்கு.
மிஸ் பண்றேன்னு சொல்ல முடியாதுக்கா, இருந்தாலும் நீங்களாம் இருந்தா ஜாலியா இருக்கு.
அதனால என்ன சுபினே, சனி ஞாயிறு லீவ் விடும்போது நீயும் தங்கச்சியும் இங்கே வந்துருங்க.
எங்கக்கா நான் வரேன்னு சொல்லும்போது இவளும் என் கூட வர்றேன்னு சொல்றா. அம்மா நீங்க ரெண்டும் தனியா போக கூடாதுன்னு அனுப்பவே மாட்டாங்க.
ஏன் செல்விம்மா அனுப்ப மாட்டீங்க?
ஸ்கூல் முடிஞ்சு வர்றதே நாளைக்கு தான் சோனி, அதுக்கப்புறம் கிளம்புதுங்க. கிளம்புனாலும் ஒழுங்கா வருங்கிற பிள்ளைகளோட விளாண்டுக்கிட்டு ஒழுங்கா நேரத்தோட வீட்டுக்கு வந்தால் தான் அனுப்பி விட்ருவேனே. அங்கே இங்கேயும் விளாண்டுட்டு லேட் ஆகுது, அதனால தான் அனுப்பி விட்றதில்ல.
ஏன் சுபினு அங்கே இங்கேயும் விளையாடாமல் நேரத்தோட வீட்டுக்கு வர வேண்டியது தானே?
இல்லக்கா, நான் பசங்களோட ரொம்ப நேரமா விளையாட மாட்டேன், கொஞ்ச நேரம் தான் விளையாடுவேன். அம்மா தான் சும்மா சும்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்கு.
சரி சரி, சண்டை போடாமல் சாப்பிடுங்க. காலையில் நேரமாக எந்திரிக்கணும்.
ஏம்மா நாளைக்கு என்னம்மா விசேஷம்? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஐயோ போச்சு செல்விம்மா, அம்மா எல்லாத்தையும் உளறி கொட்ட போகுது.
ஆமாக்கா, இவ்வளவு தூரம் ரெடி பண்ணி பெரியம்மா எல்லாத்தையும் சொல்லிட போறாங்க.
செல்விம்மா நீங்கள் ஏதாவது சொல்லி சமாளிங்க. நான் என்ன சத்தியா சொல்றது? ஐயோ அம்மா ஏதாவது சொல்லுமா.
அம்மா உன்னை தான் கேட்குறேன், நாளைக்கு என்ன எதுக்காக சீக்கிரம் எந்திரிக்கணும்?
அது ஒன்றும் இல்லை சோனி, நான் தம்பி தங்கச்சி எல்லாரும் வந்திருக்கோம். பத்தாவதுக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறையா, ஏதாவது வாங்கி சமைக்கணும், அதுக்காக தான் நேரமாக எந்திரிக்கணும்னு அம்மா சொல்லுது.
ஓ, அதனால தான் சீக்கிரம் எந்திரிக்கணும்னு சொன்னியாம்மா?
ஆ ஆமாம் சோனி, அதுக்கு தான் நேரமாக எந்திரிக்கணும்னு சொன்னேன்.
அதுக்கு என்னம்மா, நான் சோஃபி சத்யா எல்லாரும் இருக்கிறோம்ல, ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்து தர்றோம்.
அது சரி, அது எந்த காலத்துலடி நீங்கள் நேரமாக எந்திரிச்சு எனக்கு வேலை பார்த்து கொடுத்தது? எட்டு மணி ஆனாலும் நான் வந்து எழுப்பினா தானே எந்திரிப்பீங்க. சரி சரி, ரொட்டி ஆறி போனால் நல்லா இருக்காது, சாப்பிடுங்க. சுபினு சோபி நல்லா மென்று திங்கணும் சரியா, இல்லைன்னா செரிமானம் ஆகாது.
ம் சரிம்மா.
சரிம்மா. நல்ல வேலை சுபினு, செல்வி அம்மா காப்பாற்றிட்டாங்க. இல்லைன்னா நாளைக்கு கேக் வெட்ட போகிறது, நம்ம சர்ப்ரைஸ் பண்ண போகிறது எல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாக்கா, கொஞ்ச நேரத்துல பெரியம்மா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க சோனியா காட்ட.
அதான் பெரியம்மாவை எதுவும் சொல்ல விடாமல் அம்மா சமாளிச்சிருச்சுல்ல. நம்ம இப்படி பேசினா சோனியக்கா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிரும். ஆமாம் சோபி, அவள் முதல்லேருந்தே அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்கள் மட்டும் எதுவும் தனியாக பேசுறீங்க, என்னை விட்டுட்டு பேசுறீங்க விட்டுட்டு பேசுறீங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கா.
அக்கா, நம்ம இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணாம இருக்கு. மேல பலூன்ஸ் எல்லாம் கட்டியாச்சு. பெரியம்மா வாங்கிட்டு வந்த கேக் என்ன எடுத்து வைக்கல நம்ம?
டேய் கேக்கை இப்போவே எடுத்து வைப்பாங்க, நம்ம காலையில் எடுத்து வச்சுக்கலாம். ஆமாம் சுபினு, சோனி வரும்போது அதை எடுத்து வச்சுக்கலாம்.
ஏய் என்ன நீங்கள் மூணு பேர் மட்டும் தனியாக என்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி.
ஏய், உங்கள் மூணு பேர் மொழியே சரியில்லை. என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி. முதல்ல செல்வி மாத்திட்டுனாங்க சோஃபியை. மூணு இதெல்லாம் உன்னால் திங்க முடியாது, ரெண்டு வாங்கிக்கோன்னு. ஆனால் எனக்கு இப்போ ரெண்டு கூட திங்க முடியல. இதுக்கு தாண்டி உங்களுக்கு எதுவுமே வாங்கியாந்து கொடுக்குறதில்ல, வீட்டில் சோத்தை வடிச்சு கொட்டுறது. ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா ஒழுங்கா திங்கிறீங்களா? இப்போ நீ திங்கலன்னா அது வேஸ்ட்டாக போயிடாது. அம்மா, நான் வெறும் ரொட்டியாக தான் தின்னுக்கிட்டு இருக்கேன், சால் நான் ஊற்றவே இல்லை. சரிக்கா விடுக்கா, பேசாத விடு, பிள்ளைகளை சாப்பிட விடு. சரி சரி, தின்னுட்டு போய் தூங்குங்க போ. சரிக்கா கோவப்படாத, அதான் பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் சத்தியம் சாப்பிட்ருவா, நீ கோவப்படாத. அட இப்படியெல்லாம் திட்டினாதான் அவளுக்கு சாப்பிடுவாளுங்க, அதனால தான் பேசினேன். இல்லைன்னா சாப்பிடுவாளுங்கிற சாப்பிடவே மாட்டா. பாரு, பன்னெண்டா படிக்கிற பிள்ளை மாதிரியா இருக்கிறா. அம்மா ஏம்மா நீயும் கிண்டல் பண்ணுற? ஏய் இப்போ நான் என்னடி கிண்டல் பண்ணேன்? ஒழுங்கா சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன், இதில் என்ன இருக்குது? சரி சரி விடுங்க விடுங்க, சாப்பிடுங்க. சோனி, இன்னைக்கு மனோரா போனியே, எப்படி ஜாலியாக இருந்துச்சா?
ஆமாம் செல்விம்மா, சூப்பராக இருந்துச்சு. டாப் வரையும் போனால், ஆனால் ஒழுங்காக சுற்றி பார்க்க முடியலனால சுற்றி சுற்றி உள்ளே போய்கிட்டே இருந்துச்சு.
எனக்கு ஒரே ஆச்சரியம்தான், இது வரைக்கும் உங்கள் அம்மாவை கூட உங்கள் அப்பா என்கிட்ட விட்டது கிடையாது, உன்னை மனோரா வரையும் விட்டுருக்காரு, அதுதான் பெரிய ஆச்சரியமே.
அம்மா தான் செல்விம்மா கேட்டுட்டு அனுப்பி விட்டாங்க.
அம்மா, சோனி அக்கா கூட ஒரு அத்தாச்சி வந்திருந்தாங்க. என்னது அத்தாச்சியா? அது யாரு?
அம்மா, அவங்க அழகா இருந்தாங்க. அவங்க ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? சாரி கட்டிருந்தாங்க, அழகா இருந்தாங்க, பொண்ணு மாதிரி இருந்தாங்க.
யார் சோனி அந்த அத்தாச்சி? யாரை சோனி சுபின்னு சொல்கிறான்? சுமதி மாவளையா?
ஆமாம்மா, சௌமியாவை தான்.
சாரி கட்டி வந்தாளா இன்னைக்கும்?
ஆமாம்மா, இன்றைக்கும் அவள் சாரி தான் கட்டிட்டு வந்திருந்தா.
டேய் முந்திரி கொட்டை, நான் தான் அம்மாட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அதுக்குள்ளேயும் உனக்கு என்ன அவசரம்? எனக்கு முன்னாடி நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏய், என் ஆளை பற்றி நான் தாண்டி சொல்லுவேன்.
சோறான கெட்டது. சரி சரி, எதா இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், டைம் ஆயிடுச்சு, போய் படுங்க போங்க.
ம் சரிம்மா.
என்ன என்னென்னமோ சவுண்டு கேட்குது. இவங்க எல்லாருமே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் பயமாகவே இருக்கு? தூக்கம் வருதே இல்லையோ, இறுக்கி கண்ணை மூடிட்டு படுத்துருவோம்.
ஐயோ, என்ன ஏதோ ஊழையிற மாதிரி சவுண்டு கேட்குது. நமக்கு மட்டும்தான் இந்த சவுண்டு கேட்டுச்சோ? இவளுக மூணு பேரும் மலை மாடு மாதிரி தூங்குறாளுங்க. இனிமே தனியா படுத்தாலும் நமக்கு தூக்கம் வராது. என்ன பண்றது? சரி, இவங்க மூணு பேர்ல யாரையாச்சும் எழுப்பி பார்ப்போம். சோனியக்கா, சோனியக்கா. ஐயோ, ஒரே சமட்டா சமட்டி தள்ளிட்டாளே. இதுக்கு மேலே இவளுகளை நம்பி இங்க தூங்கவே கூடாது. நம்ம அழகு போல பெரியம்மாவோடய அம்மாவோடய படுத்து தூங்கிட வேண்டியதுதான்.
என்ன அதுக்குள்ளேயே நமக்கு முழிப்பு வந்துருச்சு. மணி என்னாச்சு? ஓ நாலாயிடுச்சா? பிள்ளைகளெல்லாம் வேற டெக்கரேஷன் பாதி பண்ணாக்கள இருக்குது. காலையில் பண்ணணும்னு சொல்லிட்டு நேரமாகவே தூங்குனுச்சுங்க, இன்னும் எந்திரிக்கல போல இருக்கு. சரி அதில் போய் எழுப்பி விடுவோம். இவன் எப்போ வந்தான் இங்கே? இங்கே படுத்து கிடக்குறான். சரி தூங்கட்டும், போய் காப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைகளை எழுப்பி விடலாம். அக்கா வேற நல்லா தூங்குறா போல. சரி எழுப்பி பார்ப்போம், எந்திரிச்சா போச்சு, இல்லைன்னா நம்மளே போய் காப்பி வச்சுட்டு வந்துடலாம். அக்கா அக்கா என்ன செல்வி சீக்கிரமே எந்திரிச்சிட்ட? பாத்ரூம் போகணுமா? இல்லைக்கா பாத்ரூம்லாம் போகல, மணி நாலாயிருச்சு, முழிப்பு வந்துருச்சு, அதனால தான் எந்திரிச்சிட்டேன். என்ன செல்வி சொல்கிறேன், மணி நாலாயிருச்சா? ஆமாக்கா, தினமும் காலையில் பிள்ளைங்களுக்கு நேரமாக சோறு செய்வேன், அதனால நாலு மணிக்கே எந்திரிச்சிருவேன். அதே மாதிரி இன்றைக்கும் நாலு மணிக்கே முழிப்பு வந்துருச்சு. இப்போ தான் எந்திரிச்சு பார்த்தேன், மணி நாலாயிருச்சு. உங்கள் மாமா வேறு மொதல் பஸ்க்கெல்லாம் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். அஞ்சு மணிக்கு தான் மொதல் பஸ்ஸு, இப்போ வந்துருவார் இனிமே. வா போய் நம்ம வீட்டு வேலையை பார்ப்போம். ம் சரிக்கா வா, ஆளுக்கு ஒரு வேலையை போய் பார்ப்போம். என்ன சுபின் வந்து இங்கே படுத்து கிடக்குறான், எப்போ வந்தான்? தெரியலக்கா, நான் எந்திரிக்கும் போதே அவங்க தான் படுத்து கிடந்தான். சரி காப்பி வச்சுக்கிட்டு எழுப்போம்னு தான் நான் எழுப்பலை. சரி சரி இப்போ எழுப்ப வேண்டாம், எல்லாம் தூங்கட்டும், போய் காஃபி வச்சுக்கிட்டு அப்புறம் எழுப்பி விடலாம். ம் சரிக்கா வா போ. எங்க சத்யாவை காணோம், சோபியும் சோனியும் மட்டும் படுத்துருக்காங்க. அம்மா என்ன சத்யா சீக்கிரமே எந்திரிச்சிட்டியா? ஆமாம்மா எந்திரிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. நைட்டு தூக்கமாக வந்துச்சா, நான் தூங்கிட்டேன், அதான் இப்போ போய் பண்ணலாம்னு எந்திரிச்சேன். ம் சரி சரி, போய் சமைக்கட்டில் காப்பி போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடிச்சிட்டு போய் பாருங்க. அம்மா நான் எந்திரிக்கும் போதே சுபினை காணோம், அவன் எங்கே? அவன் எப்போ வந்து அந்த ரூமில் படுத்தான்னு தெரியல. நாங்கள் எந்திரிக்கும் போது அங்கே தூங்கிக்கிட்டு இருந்தான். இன்னும் அவனையும் எழுப்பி விடலை. போய் காப்பி எடுத்து குடிச்சிட்டு அவனையும் எழுப்பி விட்டுட்டு அப்புறம் போய் பாருங்க வேலையை. ம் சரிம்மா. இன்னையோட என் பெரிய பிள்ளை பிறந்து இருபத்தோரு வருஷம் ஆச்சு. எப்படி தூங்குது பாரு என் தங்கம், இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே தூங்குறா. அம்மா நீயா பேசுகிற? ஏன்டி சத்யா? இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் எப்போ எந்திரிச்சாலும் திட்டிக்கிட்டே தான் இருப்பேன், இப்படி பேசுறியே அதான் நீயான்னு கேட்டேன். நான் ஏன் சத்யா உங்களெல்லாம் சும்மா சும்மா திட்டுறேன்? காலையில் நேரமாக எந்திரிச்சா தான் நேரமாக ஸ்கூலுக்கு போக முடியும், அதுக்காக பேசுவேன். ஒழுங்காக சாப்பிட மாட்டீங்க, அதுக்காக பேசுவேன். நீங்கள் நல்லபடியாக எல்லா வேலையும் பண்ணணுங்கிறதுக்காக தான் அப்படி பேசுறது, மற்றபடி திட்டணுங்கிறதுக்காகலாம் திட்டலை. அம்மா எப்போவுமே நீ இப்படி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அது நீங்கள் நடந்துக்கிறதுல தான் இருக்குது சத்யா. ஐயோ அம்மா, எப்போவுமே நாங்கள் நல்ல பிள்ளையெல்லாம் இருக்கவே முடியாது, எங்களெல்லாம் மாற்றவும் முடியாது. நான் இப்போவே சோனியை எழுப்பி எங்கள் அம்மா எப்படி இருக்கான்னு பாருன்னு காமிக்க போகிறேன். ஏய் சத்யா இப்போ எழுப்பாத சோனியை. ஏம்மா எழுப்பி விட்றேம்மா, நீ எப்படி பேசுகிற பாசமா, அக்காவும் அதை பார்க்கட்டும். இல்லை சத்யா, நம்ம இப்போவே எழுப்ப வேண்டாம், அப்பா வந்துடுவார், பஸ் ஏறிட்டாராம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார். அவர் வந்து எழுப்பட்டும், அப்பா அவளுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும்ல, அவளுக்கு தான் அப்பானா ரொம்ப பிடிக்குமே. ஐ அப்பா வந்துட்டாரா? ம் வந்துட்டார் சத்யா, நம்ம ஒரு பஸ் ஏறிட்டாரா, நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார். சரிம்மா, நான் அப்பா வர்றதுக்குள்ளேயும் சுபினையும் சோபியும் கூட்டிகிட்டு போயிட்டு டெக்கரேஷன்லாம் முடிச்சிடுறேன். அப்பா வந்தாக்கல அவளுக்கு இதெல்லாம் காமிச்சு சர்ப்ரைஸ் பண்ணலாம். ம் சரி சத்யா, போ போய் காஃபி எடுத்து குடிச்சிட்டு போய் பாரு. சரிம்மா, நான் போய் சோபியை அழைச்சிட்டு போகிறேன். இல்லை சத்யா, சோபியை நான் எழுப்பி விட்றேன், நீ போய் காப்பி குடி போ. ம் சரிம்மா, நான் போகிறேன். சோஃபி, சோஃபி குட்டி எந்திரிம்மா. போம்மா, இன்னைக்கு லீவு தானே, நான் சத்த நேரம் தூங்குறேன். சோபி நான் பெரியம்மாடா, எந்திரி, காப்பி போட்டு வச்சிருக்கேன் பெரியம்மா, போய் காப்பி குடிங்க. எனக்கு காப்பி வேண்டாம் பெரியம்மா. எந்திரிடா சோஃபி, அக்கா பிறந்த நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, எந்திரிங்க.
ஆமால, இன்னைக்கு அக்கா பிறந்த நாள் இல்ல? நான் அக்காவுக்கு இன்னும் ஹாப்பி பர்த்டே சொல்லல. அக்கா எந்திரிச்சிச்சா?
ஏன்டி சோபி கத்துற?
அக்கா இன்னும் எந்திரிக்கல, சத்தம் போடாத, மெதுவா எந்திரிச்சு வா, வெளியில போயிடுவோம். ம் சரி பெரியம்மா. அக்கா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. எல்லாருமா சேர்ந்து அவளை சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஹாப்பி பர்த்டே சோனி அக்கா.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.